ஒரு வார்த்தை வாசிக்கிறேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தோராம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் ஒரு பிரமாணங்களை.
கற்றுக்கொள்
நான் உபத்திரவப்பட்டது எது நல்லது?
நல்லது.
எது நல்லது? உபத்திரவம். உபத்திரவம் நல்லது நினைக்க சொல்லுவோமா? எனக்கு வந்திருக்கு பாரு உபத்திரவமா இது இல்ல? எத்தனை பேரண்ட்ஸ் பிள்ளைகளை பார்த்து சொல்லியிருக்கிறோம். சில அம்மா மாரும் கணவன் மாதிரியும் பார்த்து சொல்றது உண்டு. சில கணவன்மார் மனைவி பார்த்தும் வந்து வாதிச்சது பாருங்க உபத்திரவம். நிறைய நேரம் உபத்திரவத்தை நம்ம என்ன செய்யறது இல்லை, விரும்புறது இல்லை. ஆனா சங்கீதக்காரன் சொல்றாரு, உபத்திரவப்பட்டது நல்லது. எதனால் நல்லதா? பிரமாணங்களை. ஏன் கர்த்தர் அந்த பிரமாணங்களை நமக்கு உபத்திரவத்து மூலமா கற்றுக் கொடுக்கிறார்? சில நேரங்களில் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமான சில காரியம் நமக்குள்ள இருக்கும்போது, உதாரணத்துக்கு நல்லா ஜெபம் பண்ணுவோம், நல்லா கர்த்தரை ஆராதிப்போம், ஆனா உள்ள கொஞ்சம் தலகணம் இருந்துகிட்டே இருக்கும். நான் யார் தெரியுமா? அந்த பெருமை. இப்ப கர்த்தர் பார்ப்பாரு, இது உலக சாயல். இந்த உலக சாயலை உடைக்கணும். என்ன பண்ணுவார் தெரியுங்களா? நல்லா ஜெபிக்கிறவங்க தான், நல்லா கர்த்தரை ஆராதிக்கிறது தான், சில இடத்த நிக்க வச்சு மொக்க வாங்க வைப்பாரு. என்ன செய்வாரு? நான் யார் தெரியுமா அப்படிங்கிற இடத்துல மொக்க வாங்க வைப்பாரு. ஏன்னா நீ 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 அப்படி நான் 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 பேசிட்டே இருந்தியே, இப்ப சொல்லுவான் நான் என்னமோ பெரிய ஆள்னு நினைச்சேன், இப்ப நான் ஒன்னும் இல்லை. அந்த தாழ்மை நமக்குள்ள உருவாவதற்கு தேவன் சில நேரத்துல உடைப்பார். சில நேரத்துல ஜெபமே இல்லாம வாழ்ந்துட்டு இருப்போம். எதுக்கு எடுத்தாலும் சுயபுத்தில ஓடிக்கிட்டே இருப்போம். கர்த்தர் சில நேரங்களில நம்மளை விட்டுருவார், சுயபுத்தில ஓட விடுவார். நாலு காரியத்துல சுயமா முடிவெடுப்போம், சக்சஸ் ஆனது மாதிரி இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா கர்த்தர் முட்டுச்சந்தில போய் நிக்க வச்சது போல நெருக்கங்கள் போராட்டம் அனுமதிச்சு எங்க திரும்பினாலும் அது மாறாது. முழங்கால் ஊன்றுனா தான் மாறுங்கிற ஒரு நிலைமைக்கு தேவன் நம்மை நிப்பாட்டுவது காரணம், அந்த நெருக்கங்கள் மூலமாக நம்மை ஜெபிக்கிற ஆவிக்குரிய என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். ஒவ்வொரு விஷயம் கர்த்தர் நம்மோடு பேசும் பொழுது நாம கீழ்ப்படியாம நடக்கிற அந்த நேரங்களில் சில உபத்திரவங்களின் வழியாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நான் உபத்திரவப்பட்டது சில யோசிக்கலாம், கர்த்தர் நல்ல முறையாவே கற்றுத் தரலாம் எனக்கு, சில பிரச்சனை மூலமா தான் கற்றுத்தரணுமா அப்படின்னா, சில வேத உபதேசங்கள், சில ஆவிக்குரிய அனுபவங்கள் கடின பாதையில கற்றுக்கிட்டாதான் கற்றுக்க முடியும். இப்ப பேட்மிண்டன் விளையாடுறாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு கோச்சிங் இன்டோர், நல்ல ஒரு ஹாலுக்குள்ள உள்ளேயே என்ன செய்வாங்க, விளையாண்டு ப்ராக்டிஸ் பண்றாங்க, ட்ரைனிங் எடுக்கிறாங்க. இதே மிலிட்ரியில சேர்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மிலிட்ரியில ட்ரைனிங் கொடுக்கும்போது ஒரு பெரிய ஹாலுக்குள்ள ஏசி ரூம்குள்ள ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அவன் ஓடணும், வாக்கிங் போறான். இன்னைக்கு எல்லாம் மிஷின் இருக்குதுல்ல, ஒரு பெரிய ஹால் எடுத்து நல்ல ஏசி போட்டு மிஷின்லயே அந்த அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து இருந்து அவனை கொண்டு போய் சண்டை நிக்க வச்சான்னு வச்சுக்கோங்களேன், பார்டர்ல போய் நின்று ரெண்டாவது நாள்லயே காஷ்மீர் பகுதி நிக்க வச்சானா ஜன்னி வந்து என்ன ஆயிடுவான்? செத்துருவான். ஏன்னா அவன் பிராக்டிஸ் பண்ணதெல்லாம் எங்க? இண்டோர் உள்ள ஹால்குள்ள. அப்ப மிலிட்ரியில இருக்கணும்னா காடு, மலை, கிராம பகுதி, இப்படி கடினமான பகுதியில் போய் ஏன் ட்ரைனிங் கொடுக்குறாங்க? அங்க ட்ரைனிங் கொடுத்தாதான் அவன் சரியா கத்துக்க முடியும். லேலூயா, லேலூயா. சில ஆவிக்குரிய சத்தியங்களை தேவன் சில உபத்திரவங்களின் வழியாக தான் கற்றுத்தருகிறார். நான் என்கிற சுயத்தை உடைக்க, சுய புத்தியை உடைக்க, நம்முடைய வாழ்க்கையில் கடினமான சுவாபங்களை மாற்ற தேவன் நம்மை நெருக்கத்தின் பாதையில நடத்தி நம்மை கீழ்ப்படுகிறவர்களாய் மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஈசாக்கு தேவனோடு தான் நடத்தினார். இப்போ அதே ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான்.
ஈசாக்கு கேராரூரிலே ஆண்டவர் சொன்னாரு, நீ எகிப்துக்கு போகாம இங்கேயே தங்கிருந்த உடனே ஈசாக்கு பஞ்சமானாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் வார்த்தைக்கு என்ன செய்வேன்? ஆனா அவர் மனசுல ஒரு பிளான் இருந்துச்சு. என்ன பிளானு? எகிப்துக்கு போகணும், பஞ்சம் முடிகிற வரைக்கும் அங்க வாழ்க்கை வாழுவோம், பஞ்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து. இது ஈசாக்குடைய சுய விருப்பம், சுய திட்டம். இப்ப கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, ஈசாக்கு நீ என்னுடைய சீசனா இருப்ப அப்படின்னா உன் சொந்த விருப்பம், உன் சொந்த திட்டம், அது எல்லாத்தையும் பலிபீடத்துல வச்சுட்டு நான் என்ன விரும்புகிறேனோ அப்படி வாழுவேண்டவரேன்னு ஒப்பு கொடுத்து என் பின்னாடி வர ரெடியா நீ? இப்ப ஈசாக்கு பாக்குறாரு, எகிப்துக்கு போகணுங்கிற அவருடைய சித்தத்தை தூக்கி பலிபீடத்துல வச்சுட்டு நான் கேராரூர்ல இருக்கணும்னு தான் நீங்க விரும்புறீங்களா? உங்க சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா. இயேசுவை பின்பற்றுகிற சீசனாய் கர்த்தர் மாற்றுகிறார். இப்படிதான் உங்களை என்னை மாற்ற விரும்புகிறார். தேவ சாயல் உள்ளவர்களாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். நமக்குள்ள கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேறணும். நம்ம வாழ்க்கையில கர்த்தருடைய வசனங்கள் நிறைவேறணும். நம்ம ஜீவியத்துல நாம் கர்த்தர் பிரியமானலாய் வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சில நேரத்தில் எவ்வளவு சத்தியம் கேட்டோம், நம்ம மனம் திரும்பாம துணிகரமாய் நடக்கிற நேரங்களில் நம்மை கர்த்தர் உடைக்கிறார். சில நெருக்கம் காரணமே இல்லை, சில மனிதன விரோதமாய் எழுப்புகிறார், சில கடினமான சூழ்நிலை எழுப்புகிறார். ஏன் தெரியுங்களா? நாம எங்கேயோ தடுமாறுகிறத உணர்த்தி நம்மை தேவன் சீர்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா. இப்போ ஈசாக்க தேவன் உருவாக்குறாரு. உருவாக்குறோடனே கேராருள்ள ஈசாக்கு தங்கிட்டார். தங்கினோடனே என்ன நடந்துச்சு? அதே ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல ஈசாக்கு விதை விதைத்தான். எத்தனை மடங்கு ஆசீர்வாதம்? பதிமூணாம் வசனம் சொல்கிறது, ஈசாக்கு ஐஸ்வர்யனாகி வர வர என்னானா விருத்தி அடைந்தான். கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டார். இதோட முடிஞ்சிருச்சுல. ஆனா தேவன் ஈசாக்க உருவாக்கினாரு, ஆசீர்வதிக்கிறாரு. அதோடு முடிச்சல, திரும்ப திரும்ப ஈசாக்கை உருவாக்கி கொண்டே இருந்தார். நல்லா கவனிங்க, கர்த்தர் சில உபத்திரவம் வழியாக நம்மை உடைச்சி நம்ம தவறுகளை சுட்டி காட்டி நம்மை அவர் பிரியமானவர்களை மாற்றும் பொழுது நம்ம மாற ஒப்பு கொடுக்கிறோம். நம்ம மாறின உடனே, கீழ்ப்படிந்த உடனே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்த தேவன் திரும்ப அடுத்த இன்னொரு காரியத்துக்கு நம்ம உருவாக்கி கொண்டே இருப்பார். அவர் வருகை வரைக்கும் தேவன் நம்மை மறுரூபமாக்கி கொண்டே இருப்பார். அல்லேலூயா.